ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா palakkeeraithokku. நம்ம பாலக்கீரையிலே வந்துட்டு palak keerai poriyal, palakkeerai kulambu, கூட்டு எல்லாமே பண்ணியிருப்போம். இன்னைக்கு பண்ணுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது சப்பாத்தி, ரொட்டி, நான்கெலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களாம் வந்து கீரைலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தொக்கு பண்ணி சப்பாத்தியோட ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. நம்ம வீடியோவை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். palakkeeraithokku செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் தண்டோடையே. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, பெருசாக இருந்தால் ஒரு 4 பல்லே சேர்த்துக்கோங்க. இஞ்சி சிறிதளவு இது மாதிரி எடுத்துக்கோங்க. வெங்காயம் 2 இது மாதிரி பெருசு பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தாலும் அதை சேர்த்துடலாம். பூண்டு, இஞ்சி, சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் அரை டேபிள் ஸ்பூனு. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது மாதிரி அரைச்சி போடும்போது அந்த தொக்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்து பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குவோம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு. கொஞ்சம் இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டுங்க, வெயிட் பண்ணலாம். நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ கீரை இதில் சேர்த்துடலாம். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க, மண்ணுலாம் இருக்கும். 2-3 டைம் கழுவிக்கோங்க நல்லா கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே.
கீரையில் வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் வந்து வாரத்தில் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க ஏதோ ஒரு கீரையை. லைட்டாக வதங்கட்டுங்க. கீரை வதங்கிருச்சு. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துடலாங்க, 1/4 டேபிள் ஸ்பூனு. தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூனு காரத்துக்காக. மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. காரம் நான் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா மிளகாய் தூள் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதுவே காரம் கரெக்டாக தான் இருக்கும். கீரையில் வந்து நம்ம கீரை குழம்பு, கீரை கூட்டு, கீரை பொரியல்லாம் பண்ணியிருப்போம். தொக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாங்க, ஒரு அரை டம்ளர் மட்டும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. பாருங்க, கீரைலாம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கிரேவி மாதிரி தாங்க இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் இது வந்து சப்பாத்தி, ரொட்டி, நானுக்கும் நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிருச்சு. Thank you for வாட்சிங்.